paranthoor மக்களுக்காக களத்தில் இறங்கிய vijay, விமான நிலைய பணிகளில் தொய்வு, தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்த வெற்றி. விரிவாக பார்ப்போம். தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போடும் அளவிற்கு இன்று வளர்ந்து நிற்கிறது தளபதியின் தமிழக வெற்றி கழகம். எந்த ஒரு பொது கட்சிக்கும் கிடைக்காத ஒரு மக்கள் ஆதரவு தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்துள்ளது. இது ஒரு வரலாற்று சாதனை என்றே கூற வேண்டும். மக்கள் அவர் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பு, கட்சி தொடங்கியதிலிருந்தே தோழர்கள் செய்யும் மக்கள் பணி, இவற்றின் மூலமே மக்கள் அவருக்கு தொடர்ந்து உறுதுணையாக இருந்து வருகின்றனர். தளபதியின் தமிழக வெற்றி கழக முதல் மாநாடானது விக்கிரவாண்டியில் கிட்டத்தட்ட 10 லட்சம் தொண்டர்கள் சூழ பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இது பிற கட்சியினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் தமிழக வெற்றி கழக இரண்டாம் மாநாடானது இம்மாத இறுதியில் மதுரையில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டை தடுக்க திராவிட முன்னேற்ற கட்சிகள் பெரும் குடைச்சல் கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னர் கையில் எடுத்த முதல் பிரச்சனை paranthoor விமான நிலைய திட்டம். paranthoor விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து விவசாயிகளுக்காக களத்தில் இறங்கியிருந்தார் vijay. paranthoor மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு ஆதரவும் கொடுத்திருந்தார். அதன் பின்னர் தான் paranthoor மக்களின் போராட்டம் உலகம் முழுவதும் கவனம் பெற்றது. திமுகவிற்கு பெரும் தலைவலியாகவும் மாறியது. paranthoor மக்களும் தங்களது நிலத்தை எந்த காரணத்திற்காகவும் நாங்கள் இழக்க மாட்டோம் என்று உறுதியாக இருக்கின்றனர். விமான நிலைய அறிக்கையானது வெளியிட்ட போது 2028ஆம் ஆண்டு பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவித்திருந்தது. தலைவர் vijay அவர்கள் paranthoor மக்களுக்காக என்றும் துணை நிற்பேன், விவசாய நிலங்களை அழிக்க விட மாட்டோம் என்று உறுதியாக கூறியிருந்தார். இதனால் விமான பணி தொடங்குவதில் சிக்கல் நீடித்து வருகிறது. இந்நிலையில் விமான நிலையம் 2030இல் தான் பயன்பாட்டிற்கு வரும் என தற்போது அரசு தெரிவித்துள்ளது. 2030 அல்ல 2050 ஆனாலும் தமிழக வெற்றி கழகம் இருக்கும் வரை paranthoor மக்களுக்காக எப்போதும் உறுதுணையாக இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. மக்களுடன் மக்களாக நின்று செயல்படும் கட்சி தளபதியின் தமிழக வெற்றி கழகம்.